வணக்கம். ஒவ்வொரு நாளும் நான் பயணப்பட்டுக்கிட்டே இருப்பேன். ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிடுவேன். ஒன்றும் இல்லைன்னா கூட ஒரு ஒரு கூட்டத்தில் போய் உட்கார்ந்து யாராவது பேசுகிறத கேட்டுட்டு வர்றதுங்கிறது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். இப்போ சமீபத்தில் நான் போய் சென்னையில் கலந்துக்கிட்ட ஒரு கூட்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா, டெக்ஸஸ் மாநிலத்தில் நம்முடைய அமெரிக்காவில் டாலஸ் நகரத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்களில் ஒருத்தவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா கவிஞர் சித்ரா மகேஷ் அவர்கள். அவங்க வந்து மிகச்சிறந்த கவிஞர், நல்ல எழுத்தாளர், இதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் நான் அவங்கள சந்திக்கிற போது ஒரு 10 ஆண்டு பழக்கத்தில் பார்த்திங்கன்னா அவங்க கொஞ்சம் தான் பேசுவாங்க, அதிகம் பேச மாட்டாங்க. வேறு வந்து வேண்டிய உதவியெல்லாம் செய்வாங்க, வர்றவங்களெல்லாம் தங்க வைப்பாங்க. அதாவது பிஹைண்ட் the ஸ்க்ரீனுங்கிற மாதிரி பெரிய ஃபெட்னா அமைப்பு நடந்தால் கூட அதில் கால்டுவெல் வேல் நம்பி மற்ற நண்பர்களோட துணை நிற்பாங்க. அவ்வளோதான் எனக்கு தெரியும். இவ்வளோதான் நினச்சிட்டு இருந்தேன் நான். ஆனால் அவங்க 2 புத்தகம் எனக்கு அனுப்பி, ஐயா இந்த புத்தகம் நான் வந்து சென்னையில் நூல் வெளியீடு வைக்க வேண்டியிருக்கு, தமிழச்சி தங்கப்பாண்டியன் வெளியிடுறாங்க, நீங்கள் பெற்றுக்கிட்டு வாழ்த்தணும் அப்படின்னாங்க. சரி, நீங்கள் புத்தகத்தை அனுப்புங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் 2 புத்தகம் அனுப்புனாங்க. அந்த 2 புத்தகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பூக்கள் பூக்கும் தருணம் அப்படின்னு ஒரு புத்தகம், காதல் கதை சொல்லட்டுமா, 2 புத்தகம். இந்த 2 புத்தகம் நம்ம நினைப்போம் இது ஏதோ அவங்க கவிதை எழுதி அனுப்பியிருக்காங்க அப்படின்னு. என்ன செஞ்சுருக்காங்க தெரியுங்களா? உண்மையிலேயேங்க வியப்பிலும் வியப்பு. குறுந்தொகை பாடல்களில் குறிப்பிட்ட பாடல்கள் எடுத்து அந்த பாடலுக்கான அந்த பதவுரை, தெளிவுரை, விளக்கவுரை இதெல்லாம் எழுதிட்டு ஒரு அருமையான தலைப்பு வேற கொடுத்து அதனுடைய முன்பகுதியில் ஒரு முன்னுரையும் பின்பகுதியில் இவங்களுடைய உரைநடையுமாக சொல்லி அந்த பாட்டுக்கு நல்ல விளக்கம் கொடுத்து அந்த பாட்டில் வரக்கூடிய செய்தியை தற்கால சினிமா திரைப்பட பாடல்களோடு அதை ஒப்பிட்டு சொல்லி ஒவ்வொரு பாட்டுக்கும் இந்த மாதிரி இப்படி 50க்கும் மேற்பட்ட பாடல்களை அவங்க வந்து பூக்கள் பூக்கும் தருணம் அதில் அவங்க பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்படியான ஒரு வேலை உண்மையிலேயே ஒரு ஈடுபாடு இருந்தால் தான் அதை செய்ய முடியும். அதுலேயும் அந்த தலைவி, தோழி, பாங்கன், தலைவன், செவிலித்தாய், நற்றாய், கண்டோர் இவர்களுடைய கூற்றாக வருகின்ற பாடல்களாக எடுத்து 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 அதுக்கான செய்திகளை அவங்க சொல்கிற போது நமக்கு வியப்பாக இருக்குது. காதல் காரணமாக தலைவி படுகின்ற பாடல்லாம் சொல்கிறப்ப எல்லாரும் தூங்குறாங்க, நான் மாத்திரம் முழிச்சிருக்கேன்னு சொல்லக்கூடியதும், தலைவன் தலைவியை பார்த்து என்னுடைய அம்மா அப்பா உன்னுடைய அம்மா அப்பா யாருன்னு தெரியாது, ஆனால் உன்னை பார்த்த தருணத்தில் நான் எப்படி வந்துட்டேன் அப்படின்னா, சிவப்பு நிலத்தில் பெய்த மழை நீர் அதே வண்ணத்தில் மாறுவதைப் போல செம்புல பெயல் நீர் போல அன்பொடி நெஞ்சம் தாம் கலந்தனங்கிறத அவங்க எடுத்து சொல்கிற விதம் அவ்வளோ அருமையாக இருக்குது.
அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, காதல் கதை சொல்லட்டுமா அப்படிங்கிறது குறிஞ்சிப்பாட்டு எடுத்திருக்காங்க. கபிலருடைய குறிஞ்சிப்பாட்டு அறத்தொடு நிற்றல் என்கின்ற அந்த செய்தியை மாத்திரம் வச்சுக்கிட்டு அதை அந்த பாடல் முழுவதும் எடுத்து நீண்ட நெடிய பாடல் அது, அவ்வளவுக்கும் விளக்கம் சொல்லி 99 மலர்களை பற்றி சொல்லி, தோழியை பற்றி சொல்லி, அதே போல் தலைவன் தலைவிக்குள்ளே ஏற்படுகின்ற அந்த காதலை சொல்லி, அந்த தலைவன் விடைபெறப்ப நம்மளே அசந்து போகிறோம். இந்த அற்புதமான ரெண்டு நூல்களுக்கும் சாஸ்கி மருதுவர்களும் மற்றொருவரும் ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. சாஸ்கி மருது அவர்களுடைய ஓவியத்தை சொல்கிறதா இருந்தால், நான் அன்றைக்கி மேடையில் பேசுகிறப்ப கூட சொன்னேன், பெரியவங்களாக இருந்தால் நம்ம காலை தொட்டு வணங்குவோம்னு, இவருடைய கையை தொட்டு வணங்கணும்னு எனக்கு தோணுச்சு. மதுரைக்காரர் தான் சாஸ்கி மருது அவர்கள். அவர் பேசுகிறப்ப சொன்னார், நான் எங்கிருந்து பெற்றுக்கொண்டேன் என்றால் எல்லாவற்றையும் madurai யிலிருந்து அழகர் வருகின்ற அந்த காட்சியிலிருந்து பெற்றுக்கொண்டேன்னு சொன்னார். ரொம்ப அற்புதமாக பேசினார் அன்றைக்கி. அதே மாதிரி தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர், அந்த மிகச்சிறந்த கவிஞர், எங்களுடைய தியாகராசர் கல்லூரியுடைய பழைய மாணவி திருமதி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் அற்புதமான உரை நிகழ்த்தினார்கள். அவங்க அந்த உரையின் போது அவர்கள் காட்டிய மேற்கோள்கள் எல்லாமே அது அந்த நூலுக்கு முன்னுரை வேறு அவங்க கொடுத்துருக்குறாங்க. அந்த மேற்கோள்களில் அந்த முன்னுரையை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. சித்ரா மகேஷ் அவர்கள் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறது புனைபெயரில் எழுதியிருக்கிறாங்க. என்ன புனைபெயர் பார்த்தீங்கனாலே தமிழ்காரி அப்படிங்கிற புனைபெயரில் எழுதியிருக்கிறாங்க. இதை தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தொடங்குற போதே என்ன செஞ்சாங்க, தமிழ்காரியில் இக்கு வருமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு, தமிழையா நீங்கள் தான் பதில் சொல்லணும் அப்படின்ட்டாங்க. நான் உடனே சரின்ட்டு நான் பேசுகிறப்ப சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஒரு சிறப்பழகிறதுக்கு பிறகு இக்கு வருமா அப்படிங்கிற உடனே நம்ம அதை நம்முடைய முன்னே இருக்கிற சொற்கள்லாம் ஆராய்ஞ்சு பார்த்து, இப்போ தமிழ் சுவை சொல்கிறோம், தமிழ் கடவுள் சொல்கிறோம், அப்போ அதை ஒட்டி இக்கு வரும், பூக்காரி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ தமிழ் காரி அப்படின்னு தனியாக பிரிச்சிட்டோம்னா இக்கு ஒற்று வல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஒற்று வல்லைன்னா என்ன ஆகும்னா தமிழ் வேறு காரி வேறு ஆயிரும். இப்போ தமிழ்காரி அப்படிங்கிறப்ப பூக்காரி என்பதை போல பெண்பால் பெயரை குறிப்பதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி நான் அதில் விளக்கம் சொன்னேன். தமிழ்காரி என்ற பெயரோடு சித்ரா அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய இந்த நூல்கள் அரிய படைப்பாக நான் கருதுகின்றேன். அதே போல் குறிஞ்சிவேந்தன் அவர்கள் தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய வளர் மையத்தினுடைய துறை தலைவராக இருக்கிற அவரும் மிகச்சிறப்பாக பேசினார். இளம்பருதி அவர்கள் நிகழ்ச்சியை தொகுத்து கொடுத்தாங்க. அது சிறிய கூட்டமாக இருந்தாலும் கூட ஒரு நல்ல ஒரு திரையரங்க இதில் வந்து ப்ரீவியூ தேட்டரில் நடந்தது. ஏற்புரை நம்முடைய சித்ரா அவர்கள் படைப்பாளி ஏற்புரை நிகழ்த்தினார்கள். பிறகு நன்றியுடை அந்தரி அந்த பதிப்பகத்தினுடைய உரிமையாளர் பேசினாங்க.
விழா மிகச்சிறப்பாக நிறைவுற்றது. நானும் பேசினேன், எனக்கு பெரும் மகிழ்வாக இருந்தது. எனக்கு என்ன ஒரு வேண்டுதல் அப்படின்னா, எல்லாரும் மறக்காமல் இந்த புத்தகத்தை வாங்கி பாருங்கள். பூக்கள் பூக்கும் தருணமும் காதல் கதை சொல்லட்டுமாவும் புத்தக கட்டமைப்பால், ஓவியத்தால், உள்ளுரையால், சிறந்த மொழிநடையால் சிறப்பு பெறுகிறது. மறக்க முடியாத அரிய நூல்களில் ஒன்று. இந்த நூற்றாண்டில் குறிப்பிடத்தக்க நூல்களில் இரண்டு இவைதான். கவிஞர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். தொடரட்டும் அவரது பணி.
இந்த நூல்களுடைய வெளியீட்டு விழா பற்றிய செய்திகளை நாம் பார்த்திருந்தோம். அந்த விழா மேடையில் நான் என்ன பேசினேன் என்று பலர் ஆர்வமாக கேட்டிருந்தார்கள். அதனையும் தொடர்ந்து நம்முடைய G Gnanasambandan YouTube சேனலில் வெளியிட்டிருக்கிறோம். பார்த்து மகிழுங்கள்.
நான் பார்த்துருக்கேன், ஒரு 3 வயசு பையன் கிரிக்கெட்டை பார்த்துட்டு சொல்கிறேன், என் லைஃப்லேயே இப்படி ஒரு விளையாட்டு பார்த்ததில்லை அப்படிங்கிறான். அவனுக்கு லைஃபே 3 வயசு தான். இந்த புத்தகத்தோட ஒரு வாரம் அலையிறேன் நான். டிஎன்பிஎஸ்சி படிச்சிருந்தா இந்நேரம் நான் பாஸ் பண்ணியிருப்பேன். அப்படி புத்தகம். தானம்னா என்ன அப்படின்னா, உழைப்பின் மிகுதியால் வந்த பொருளை. நானும் ஜிபிஎஸ் மாதிரி எல்லா ஊர்லேயும் போய் பேசியிருப்பேன் விடாமல். எந்த ஊர் சொன்னாலும் சரி, அந்த ஊரில் போய் ஏதாவது ஒன்றில் பேசியிருப்பேன். கேட்குறா கேட்கல வேற விஷயங்க. வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.